வடக்கு, கிழக்கு, வடமத்திய ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து தொடக்கம் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் இன்று மாலை மழையுடனான வானிலை நிலவும் என திணைக்களம் சுட்டிக்காட்டியது. இதேவேளை கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பாத்துதும்பரு, பாத்தஹேவாஹெட்ட, ஹாரிஸ்பத்துவ, தொழுவ, தும்பனி, பூஜாபிட்டிய, உடுனுவர, கங்கவட்ட கோரளை, அக்குரணை, மினிப்பே, உடபலாத்து, ஹத்தரளியத்து, குண்டுசாலை, பன்வில, மெததும்பர, உடுதும்பர, தெல்தோட்டை, பஸ்வாகே கோரளை, யட்டினுவர, கங்க இஹல கோரளை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் புலத்கொஹுப்பிட்டிய, மாவனெல்லை, அரநாயக்க, கலிகமுவ, வரக்காப்புலு, கேகாலை, யட்டியாந்தோட்டை, ரம்புக்குனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த மக்களை அந்த பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, பெல்கமுவ, லக்கல, பல்லேகம, அம்பகங்கன் கோரளை, உக்குவலை, மாத்தளை, நாவுல, பல்லேபுல, யட்டவத்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதனிடையே பதுளை, குருநாகல், நுவரெலியா, ரத்னபுரி, காலி, கம்பஹா, மொனராகலை மாவட்டங்களில் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.